Hello of you guys, welcome to my channel J.F online class teacher Firdaus. Today task instructionல new ரிலேட்டடான நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, பழைய டாஸ்க்லேருந்து மாறி இப்போ நியூ டாஸ்க்குக்கு வந்திருக்காங்க. அந்த நியூ டாஸ்க்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாருக்கு? டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்களுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ ஒரு சிறந்த வாய்ப்பு பற்றி தான். இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான ஆன்லைன் கோர்ஸ் பிளாட்ஃபார்ம் பற்றி தான். இந்த வீடியோ எஜுகேட் நிறுவனம் சார்பாக ஸ்பான்சர் செய்யப்பட்டிருக்குது. அவர்கள் வழங்கும் ஸ்கில் பேஸ்டான digital marketing, coding, stock market போன்ற நாம் இன்னைக்கு போன்ற கோர்ஸ்கள் நிறைய பயனுள்ள ஆன்லைன் கோர்ஸ்களை பற்றி நாம் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் இருக்குது. முக்கியமாக இந்த கோர்ஸ்களால் எப்படி உங்கள் கெரியரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Next video description. This is in clip 1ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து உங்கள் குரலில் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ அப்போ ஸ்பான்சர் என்னென்னா, இந்த வீடியோ எஜுகேட் நிறுவனத்தின் ஸ்பான்சர் ஆகும். அவர்கள் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு சார்ந்த ஆன்லைன் கோர்ஸ்கள் வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். இந்த இதில் வந்து என்னென்ன மெயின்னா, நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் இருந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும் என்றால் ஒரு சில முக்கியமான விதிமுறைகள் இருக்குது. சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலாவது வீடியோ வந்து குறைந்தபட்சம் 3 நிமிஷம் இருக்கணும். நம்ம குரலில் தான் பேசணும். முகம் காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைட்டில், அதாவது இப்போ டைட்டிலு, டெஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டேக்கு எல்லாமே நம்ம வீடியோ டாப்பிக்கு மேட்சாக இருக்கணும். அதனால் நம்ம ரீச் கிடைக்கும் மாதிரி சரியான டைட்டிலில் வைக்கணும். மூன்றாவது ஸ்பான்சர் வீடியோ, அதாவது எஜுகேட் வீடியோ தான் நம்ம ஸ்பான்சர் வீடியோன்னு சொல்கிறோம். நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்க்கணும், இது முக்கியம். ரெண்டாவது என்னென்னா, அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது, don't structure, don't and structure. நம்ம வீடியோவில் இருக்கும் சில செய்யக்கூடிய கூடாத விஷயம் என்ன, அடல்ட் கண்டென்ட், ஜாப் ஆஃபர்ஸ் மாதிரியான விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. மற்றொரு விஷயம், ஒவ்வொரு வீடியோவும் யுனிக்காக இருக்கணும். ஒரே டைட்டிலு ஒரே டாபிக் இல்லாமல் வேறு விதமாக இருக்கணும். ஸ்பான்சர் நேமை நம்ம குரலில் தான் சொல்லணும். அதுதான் கிளிப்பு 1. கிளிப்பு 2 என்னென்னா, எஸ்பிஓ வழங்கும் ஸ்பான்சர் வீடியோ. எஸ்பிஓ வழங்கியிருக்கிறாங்களே, ஒரு டவுன்லோட் இன் the video அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஸ்பான்சர் வீடியோ. எஸ்பிஓ வழங்கக்கூடிய அந்த ஸ்பான்சர் வீடியோ என்ன செய்யணும், டவுன்லோட் இன் தி வீடியோன்னு சொல்லி கொடுத்துருக்கலையா, அதைத்தான் நம்ம என்ன செய்யணும், கிளிப்பு 2ல் சொருகணும். கிளிப்பு 3 என்னென்னா, நம்மளுடைய கண்டென்ட்.
தான் கிளிப்பு 3 தான் நம்ம கண்டென்ட். நல்லா ஞாபகம் இருக்கப்ப இப்போ எப்படின்னா, கிளிப்பு 1 வந்து ஸ்பான்சர் நேமை நம்ம குரலில் சொல்லணும். கிளிப்பு 2 என்னென்னா SBO வழங்கக்கூடிய இந்த sponsor video download file video இருக்கா, அதுதான் ரெண்டாவது. மூணாவது தான் நம்மளோட வீடியோ. அடுத்தது தேர்ட் என்னென்னா, இப்போ எஜுகேட் ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்களா, அது என்ன ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க, அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போது நம்ம எஜுகேட் பற்றி சொல்லணும்னா இது ஒரு skill based platform. Digital marketing, stock market, coding போன்ற முக்கியமான கோர்ஸ்கள்லாம் இருக்குது. நம்ம தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டுலையுமே என்ன செய்யலாம், இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா லேர்ன் பண்ணிக்கலாம். Self based and live classes ரெண்டுமே இருக்குது. கெமிஃபீட் லேர்னிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வேலை ப்ராஜெக்ட் போலவே என்ன செய்யலாம், பயிற்சி பண்ணலாம். காம்போ ஆஃபர்ஸில் சின்னதாக செலவில் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க், அதாவது எஜுகேட் கோர்சஸ் லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் இந்த மாதிரியான வீடியோக்கள் மேலே அன்பும் ஆதரவும் தரீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.